அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரேவதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜான்வரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து இந்த மாதம் முழுவதுமே ராசி பலன்படி என்ன மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ மீனம் ராசி அப்படின்றது உபய ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய மீனம் ராசி ராசி கூட தான் பொருந்துவீங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான். மேலும் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து இந்த ஜான்வரி மாதம் முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு உங்களுக்கு கடவுள் அருள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் இந்த மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய தலையில் அமர்ந்திருக்காரு, அதாவது உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டெய்லி காலையில் தூங்கி எழுந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் தரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து மற்றவங்களை பற்றி யார்கிட்டையுமே தவறான விஷயங்கள் பரப்பாதீங்க. ஏன்னா இப்போது இந்த காலகட்டத்தில் ஜான்வரி மாதம் ஆரம்பத்துலேருந்து நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் இருக்கீங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்க கிட்ட வந்து கொஞ்சம் பண்பாகவும் அமைதியாகவும் நடந்துக்கிட்டு ப்ளஸ் மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சுக்கிரன் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து சுக்கிரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து செட் ஆகாது அப்படின்றது ஐதீகங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தந்தை கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் உங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு வந்து அவங்க கூட வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் வந்து செவ்வாய் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காரு. எப்பவுமே மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களில் வந்து எந்த ஒரு பாவ கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு சிறந்த நல்ல பலன்கள் தருவாங்க அப்படின்றது ஐதீகங்க. இதற்கு தகுந்த மாதிரி இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில இருந்து இருந்திருப்பீங்க. இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுடைய துறையில் வந்து நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பெயரில் வந்து புதுசாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பெயரில் வந்து புதுசாக வந்து ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது கேது வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ கேது அப்படின்றவர் ராகுவுக்கு நிகரான ஒரு சர்ப்ப கிரகங்க. மேலும் இவரும் வந்து குருவுக்கு நிகரான ஒரு ஞானத்தின் காரகனுங்க. எதுக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஜான்வரி மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஃபேமிலி லைஃபு மற்றும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அல்லது ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற பிரிவினைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த பிரிவினை ஏற்படக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த விஷயம் நம்ம சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலையும் பொறுத்து போகிறீங்களோ நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு பிரிவினை அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சூரியன் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து தேவையற்ற மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல இன்கேஸ் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து உங்களை வந்து எதனா இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசினாங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த மனதில் நினச்சிக்கிட்டு அமைதியாக அந்த இடத்த விட்டு போயிட்டீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தோன்னா சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடிய வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கொஞ்சம் பாசிபிளாக கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு படிப்பில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்றவன வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நல்ல ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க இந்த மாதத்தில். ஸோ நீங்கள் எதிர்பார்த்தோன்னா இந்த ஆசைகள் வந்து நிறைவேறுவதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. என்னுடைய சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு அயல்நாட்டு உத்தியோகமோ அல்லது வெளி மாநிலத்து உத்தியோகமோ கிடைச்சது அப்படின்னா நீங்கள் தயவு செய்து கண்ணை மூடிட்டு இந்த சமயத்தில் நீங்கள் எதனா ஒரு உத்தியோகத்தில் போயிட்டு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு இப்போ கிளியராக ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து விரயங்கள் ஏற்படும் அப்படின்ட்டு. அப்போ அந்த விரயங்களை வந்து எப்படி சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல யுக்திகளை கையாண்டுட்டு நீங்கள் பணத்தை வந்து சுப விஷயங்களுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து அனைத்துமே சுப விரயங்களாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கட்டின வீடோ அல்லது கட்டின ஃப்ளாட்டோ அல்லது காலியாக இருக்கக்கூடிய மனையோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பிளான் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக திகழும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஸோ இப்போ இதன் காரணமாக உங்களுக்கு வந்து விரை செலவுகளை வந்து சுப விரயங்களை நீங்கள் கண்டிப்பாக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. மேலும் அது மட்டும் அல்லாது உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குரு பகவான் மீனம் ராசி நண்பர்களுடைய குரு ராசிநாதன் குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ மட்டும் அல்லாத அவர் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த இடத்துல தான் அமர்ந்திருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எவ்வளோ பெரிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது அப்படின்னாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள நொடி பொழுது காணாமல் போகக்கூடிய அளவுக்கு வந்து குருவுடைய பலம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துல நீங்கள் இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னாலும் அவங்களும் வந்து உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட உங்களை பற்றி தவறான விஷயங்கள் பரப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இந்த ஜான்வரி மாதம் முழுவதுமே வந்து மிக சிறப்பாக நல்லபடியாக நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகுது, ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து விடுதலை பெறுவீங்க. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது வந்து வேற டிவோர்ஸ் கேஸ் விஷயமாவோ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதத்தில் குருவுடைய பார்வை உங்களுக்கு ரொம்பவே சாத்தியமாக இருக்குங்க. ஸோ இப்போ டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுங்க. அது மட்டும் அல்லாது முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜான்வரி ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அதே மாதிரி வெளி நபர்கள்கிட்ட எந்த ஒரு தேவையற்ற வம்பு வழக்குகளும் வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ நீங்கள் பண உதவி செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் நல்லா கிளியராக யோசிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் கொடுத்த பணம் வந்து கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு பண உதவி செய்வதற்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா வந்து பண உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் எது ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, சார் நாங்கள் வந்து ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினச்சிட்டு இருக்கோம், நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்ட்டு. உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழிலாக இருந்தாலும் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது, உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரகங்களுடைய ஆஸ்பெக்ட்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது தெரிஞ்சிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கிளியராக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி அல்லது பிலோ சீனியர் சிட்டிசன் ஏஜ் பர்சனாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஹெல்த்தில் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க. டெய்லி தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உட்கொள்ளுங்க. எல்லா நாளும் காலையிலையும் மாலையிலையும் இரு வேளையிலையும் விடாத எக்ஸசைஸ் பண்ணுங்க அல்லது வாக்கிங் பண்ணுங்க ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இனி வரவிருக்கும் ஜனவரி மாதம் மட்டுமல்லாது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. இது ஏன் இப்படி சொல்கிறோன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா இப்போ நம்மளுடைய பர்சனல் பட்ஜெட்டு நமக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் நமக்கு நல்ல ஒரு பூஸ்டப் மாதிரி நம்மளை நல்ல உச்சத்துக்கு கொண்டு போய் விடுங்க. இன்கேஸ் இப்போ நமக்கு வந்து எதிர்மறையான தசாபுக்திகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அப்போ இந்த கோச்சார ரீதியான பலன்கள் பலிக்காமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் எதுனா நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அனைத்து நண்பர்களையுமே வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கும் அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு எதனா நெகட்டிவான விஷயங்கள் ஏற்படுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலும் அந்த நெகட்டிவான விஷயங்கள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களே, thank you.